அண்மை செய்தி. அஜித்குமார் மரண வழக்கில் மதுரை மாவட்ட நீதிபதி நீதி விசாரணை நடத்த வேண்டும் என்று உத்தரவானது பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து இந்த விசாரணையானது உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் நடைபெற்று வருகிறது. நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பி வரும் நிலையில் தற்போது திருப்புவனம் காவல் ஆய்வாளர் மாவட்ட எஸ்பி வழக்கு தொடர்பான ஆவணங்களை மாவட்ட நீதிபதியிடம் சமர்ப்பிக்க வேண்டும் என்று நீதிபதிகள் தற்போது உத்தரவிட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகி இருக்கிறது. போலீஸ் விசாரணையின் போது மடப்புரம் இளைஞர் அஜித்குமார் உயிரிழந்த விவகாரம் தொடர்பாக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணை நடைபெற்று வரும் நிலையில் அஜித்குமார் வழக்கில் தொடர்புடைய சாட்சியங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டுள்ளதாகவும் நீதிபதிகள் தெரிவித்துள்ளனர். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக விசாரணையானது நடைபெற்று வருகிறது. நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளையும் எழுப்பி வருகின்றனர். சம்பந்தப்பட்ட இடத்தில் சாட்சியங்கள் சேகரித்தது யார், அங்கிருந்த இரத்தக்கரைகள், சிறுநீர் அடையாளங்கள் உள்ளதா என்றும் நீதிபதிகள் தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் அஜித்குமார் உடலில் இவ்வளவு காயங்கள் உள்ளது, எதனை கொண்டு அவரை அடித்தீர்கள் என்றும் நீதிபதிகள் தொடர்ச்சியாக கேள்வி எழுப்பி வருகின்றனர். மேலும் சிறப்பு படை எஃப்ஐஆர் பதியாமல் எப்படி வழக்கை கையில் எடுத்தீர்கள் என்றும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் ஒரு மாநிலம் தனது குடிமகனையை கொலை செய்திருக்கிறது என்றும் தெரிவித்துள்ளனர். மேலும் எதிர்த்தரப்பு இந்த விவகாரத்தை அரசியலாக்க நினைக்கிறார்கள் என்று அரசு தரப்பில் வாதமானது வைக்கப்பட்டு வருகிறது. தொடர்ச்சியாக நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளை அரசு தரப்பில் எழுப்பியும் வருகின்றனர். அதனை அண்மை செய்தியாக பார்க்கிறோம். விவரங்களை செய்தியாளர் மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், தொடர்ச்சியாக இந்த விசாரணை நடைபெற்று வருகிறது. நீதிபதிகள் பல்வேறு கேள்விகளையும் எழுப்பி வருகின்றனர். என்னென்ன வாதங்கள் வைக்கப்பட்டு வருகிறது, விவரங்கள் என்ன?
நிச்சயமாக இந்த வழக்கை பொறுத்தவரையில் பல்வேறு வாதங்கள் தொடர்ந்து வைக்கப்பட்டு வருகிறது. அதில் நாம் ஒவ்வொன்றாக பார்த்தோமானால், காவல் நிலையம் மற்றும் கோவில் என வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைத்து சிசிடிவி காட்சிகளையும் பாதுகாக்க வேண்டும், அதில் எந்த மாற்றமும் அளித்தலும் செய்யக்கூடாது என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல நீதிபதி விசாரணை என்றால் நீதி விசாரணை என்றே அழைக்கப்படும் என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஜான் சுந்தர்லால் சுரேஷ் மதுரை மாவட்ட நீதிபதி இந்த வழக்கை விசாரணை செய்ய வேண்டும் என்று நீதிபதிகள் உத்தரவளித்திருக்கிறார்கள். காவல் நிலையம் மற்றும் கோவில் என வழக்கில் சம்பந்தப்பட்ட அனைத்து சிசிடிவி காட்சிகளையும் பாதுகாக்க வேண்டும், அதில் எந்த மாற்றமும் அளித்தலும் செய்யக்கூடாது, மாவட்ட நீதிபதி விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கின்றனர். காவல் உதவி ஆய்வாளர் ராமச்சந்திரன் கோவில் வளாகத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை மற்றும் ஹார்ட் டிஸ்கையும் எடுத்துச் சென்றிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. மிருகத்தனமாக தாக்கப்பட்டு அஜித்குமார் இறந்துள்ளார் என்பது பிரேத பரிசோதனையில் அறிக்கையில் தெள்ளந்தெளிவாக தெரிகிறது என்று நீதிபதிகள் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றனர். இந்த வழக்கை பொறுத்தவரை இதுதான் நீதிமன்றத்தின் கருத்தாக உள்ளது என்று தெரிவித்திருக்கிறார்கள். அரசு இந்த விஷயத்தில் நேர்மையாக உள்ளது, யாருக்கும் சாதகமாக இல்லை என்பதை வெளிப்படுத்தவே இதை கூறுகிறோம் என்று அரசு தரப்பானது வாதத்தை முன்வைத்திருக்கிறது. அதே சமயம் கோவில் வளாகத்தில் பதிவான அஜித்குமார் காட்டப்பட்ட சிசிடிவி காட்சிகளை எடுத்துச் சென்றுள்ளனர். அதை அழிக்கவோ மாற்றம் செய்யவோ கூடாது என நீதிபதிகள் எஸ்.எம். சுப்பிரமணியன், மரியம் கிளாரட் அமர்வு உத்தரவானது அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல முளதாய் பொடி அஜித்தின் பிறப்புறுப்பிலும் வாய் காதுகளில் போடப்பட்டிருக்கிறது என்று நீதிபதி தனது வேதனையை தெரிவித்திருக்கிறார். எதிர்தரப்பு இதை அரசியலாக்க நினைக்கிறார்கள் என்று அரசு தரப்பு வாதிட்ட பொழுது நீங்கள் எதிர்கட்சியாக இருந்தாலும் இதைத்தான் செய்வீர்கள் என்று நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். கோவிலில் உள்ள சிசிடிவி காட்சிகளை காவல் எஸ்ஐ ராமச்சந்திரன் எடுத்துச் சென்றுள்ளார் என கோவில் நிர்வாகமானது தெரிவித்திருக்கிறது. அதனுடைய அடிப்படையில் நாம் பார்த்தோமானால் மடப்புரத்து பத்திரகாளியம்மன் கோவில் உதவி ஆணையாளர் நேரில் ஆஜராகி சிசிடிவி காட்சி பதிவுகளை சீடியாக தற்சமயம் தாக்கல் செய்திருக்கிறார். நடந்த சம்பவங்கள் சிசிடிவியில் பதிவாகியுள்ளதா என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அதனை சாட்சியாக என்று ஏற்க வேண்டும் என்று அரசு தரப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. காவல்துறையின் செயல் குறித்தே கேள்வி எழுதையில் அதனை சான்றாக எடுக்கலாமே என நீதிபதிகள் சொல்லியிருக்கிறார்கள். கோவில் சிசிடிவி காட்சிகள் எங்கே என நீதிபதிகள் கேட்ட பொழுது அரசு அனைத்து உயர் அதிகாரிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க தயாராக உள்ளது. அது தொடர்பான அறிக்கையை தாக்கல் செய்ய 2 நாட்கள் அவகாசம் கோரப்பட்டிருக்கிறது. அதே சமயம் சிறப்பு படை எஃப்ஐஆர் பதியப்படாமல் எப்படி வழக்கை கையில் எடுத்தது என்று நீதிபதிகள் கேள்விகளை கேட்டனர். குறைந்தபட்சம் ஒரு சீனியர் அலுவலரையாவது அக்குழு கொண்டிருக்க வேண்டும் என நீதிபதி சொல்லியிருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட இடத்தில் சாட்சியங்களை சேகரித்தது யார், அங்கிருந்த இரத்த கரைகள், சிறுநீர் அடையாளங்கள் உள்ளதா என நீதிபதிகள் கேள்விகளை எழுப்பியிருக்கின்றனர். அங்கு அப்படி அந்த இரத்த கரையும் இல்லை என அரசு தரப்பு சொல்லப்பட்டிருக்கிறது. அவ்வாறெனில் எஸ்பி மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டியதுதான். சாட்சிகளை சேகரிக்காமல் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என நீதிபதிகள் கடுமையான கேள்விகளை சாட்டத்தோடு கேட்டிருக்கிறார்கள் என்றே சொல்லலாம். வழக்கின் சாட்சியங்கள் அனைத்தும் அளிக்கப்பட்டிருக்கிறது என நீதிபதி சொல்லியிருக்கிறார். சாதாரண கொலை வழக்கு போல் இல்லை, அடித்து கொலை செய்யப்பட்டிருக்கிறார். கிட்டத்தட்ட 44 இடங்களில் காயங்கள் இருக்கிறது. பிரேத பரிசோதனை அறிக்கையை நான் பார்க்கிற பொழுது அதிர்ச்சியாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார். உச்சகட்டமாக தனது மாநிலம் தன் குடிமகனையே கொலை செய்திருக்கிறது, இதற்கு மேல் என்ன வேண்டும் என்று நீதிபதி வேதனையை தெரிவித்திருக்கிறார். போலீஸ் கூட்டாக சேர்ந்து இந்த சம்பவத்தை அரங்கேற்றிருக்கிறது. கொடூரமான சம்பவமாகத்தான் இதை நான் பார்க்கிறேன். இப்போது அரசு உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. ஆனால் இதுபோன்ற நிகழ்வுகள் இனி வரும் காலகட்டங்களில் நடக்கக்கூடாது என நீதிபதிகள் கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றனர். மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை முதல்வர் அருள் சுந்தரேஷ்குமார் அஜித்குமார் பிரேத பரிசோதனை அறிக்கையை தாக்கல் செய்திருக்கின்றனர்.
மதிவாணன், தற்போதைய விவரங்களை வழங்கியதற்கு நன்றி.